ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கள் ஊரில் இப்போ காலையிலேயே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், இலையிலலாம் எப்படியே மழை துளியாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் அந்த மழை பெய்கிற நேரம் என்ன செய்ய முடியாது, நம்ம திரவ உரம் கொடுக்க முடியாது. அதனால் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், செடிகளுக்கு ஒரு திட உரம் தான் என்ன செய்ய போகிறோம், தயார் பண்ணி கொடுக்க போகிறோம். செடியெல்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். மழை துளி பட்டோனுமே அவங்க எல்லாம் அப்படியே சிறப்பாக அப்படியே ஜாலியாயிடுறாங்க. அவங்களுக்கு மழை துளி தானே ஆதாரம், உயிர் ஆதாரம். செவந்தி இப்போ தான் கொஞ்சம் விரியுது பாருங்க. எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் என்னென்ன வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாங்க, என்னென்ன உரங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், ஒரு தேங்காய் வாங்கிட்டு இருந்தெல்லாம் அழுகிருச்சு. அதை என்ன செய்யணும்னு பார்த்தேன். நல்லா என்ன செஞ்சுட்டேன், திரித்து ஒரு 4 நாளாக என்ன செஞ்சுட்டேன், நிழல்லையே காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். அந்த தேங்காய் புண்ணாக்குது. அது கூட என்ன செய்யணும், நம்ம சாம்பல் இன்னைக்கு எரிச்சோம்ல, அந்த சாம்பலை என்ன செய்யுங்க, இது கூட போட்டுக்கோங்க. அது கூட என்ன செய்யுங்க, கொஞ்சம் வேப்ப முன்னாக்கு. வேப்ப முன்னாக்கு என்ன செய்யாது, தேங்காய் பூ போடுறதுனால எறும்பு வரும். அதுக்கு பேர் என்ன செய்யுங்க, வேப்ப முன்னாக்கு ஒரு 2 கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு அது கூட வந்து கடலை புண்ணாக்கு. நான் எல்லாமே எப்போவுமே என்ன செய்வேன், உரம் வந்து வீட்டில் வந்து ரெடியாகவே வச்சுருப்பேன். என்ன உரம்னாலும் சரி ரெடியாக வச்சுருப்பேன். அதனால் கடலை புண்ணாக்கு என்ன செய்யுங்க, 2 கைப்பிடி போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கடலை புண்ணாக்கு இப்போ நம்ம 4 இது வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. இதை என்ன செய்ய போகிறோம், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்ய செடிக்கடியில் இதை தூவி விட்டோம்னா சரி, செவ்வந்தி செடியெல்லாம் சரி நிறைய பூக்கள் பூக்கும். ரோஜாவில் மொட்டு வரலன்னு நிறைய மொட்டு வரும், தளிர் வரும். காய்கறிலையும் நிறைய என்ன செய்யும், பூக்கள் வரும். ஏன்னா இதில் கடலை புண்ணாக்கு சேர்த்துருக்கோம்ல, கடலை புண்ணாக்குக்கு எறும்பு வரும், தேங்காய் புண்ணாக்குக்கும் எறும்பு வரும். அதுக்கு பதிலாக நம்ம வேப்ப புண்ணாக்கு கலந்துருக்கிறதுனால என்ன செய்யாது, எறும்புகள் வராது. சாம்பல் சேர்த்துருக்கோம்ல, அதனால் என்ன செய்யாது, பூச்சிகள் வராது. அதனால் இந்த நாளையும் ஒன்றா கலந்து என்ன செய்ய போகிறோம், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இந்த இவ்வளோண்டு இவ்வளோ இவ்வளோ நம்ம கொடுத்தாலே போதும். வாங்க எல்லா செடிக்கும் கொடுப்போம் நம்ம இப்போ. ஏன்னா மழை தூறதுனால இதைத்தான் நம்ம இப்போ கொடுக்க முடியும். இங்கேருந்து ஆரம்பிப்பேன் வர்ஸ். மொத்தம் 40 தொட்டிக்கிட்ட வச்சுருக்கேன். அப்புறம் தரையில் வேறு வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே என்ன செய்யணும், இந்த உரத்தை நம்ம கொடுக்கணும். இது குடமிளகா. இதுக்கு என்ன செய்யும், இப்படி அடியில் சைடில் தூவி விட்டுருவோம். கனகாமரம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
எல்லா செடிகளுக்குமே இது கொடுக்கலாம். எதுவுமே நமக்கு வந்து ஃபால்ட் ஆகாது. ஏன்னா எல்லாமே இது வந்து அடி உரம் தான். இது சைடில் அப்படி என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டீங்கனாலும் சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். எந்த எறும்பும் வராது, பூச்சிகள் வராது. இதில் இந்த வரங்க இலை எப்படினாலும் வந்து ஒரு வெட்டி கடிச்சிக்கிட்டே தான் இருக்குது. பிடிக்க போனால் பறந்து போயிடுது. பச்சை கலராகவே இருக்குது. இலையோட இலை நிற்கிறதுனால தெரியல. நைட்டு வந்து கடிக்குது. நம்ம நைட்டு வந்து அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. எல்லா செடிக்குமே மோஸ்ட்லி கொடுத்து விடுங்க. செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த ரோஸ்லாம் இப்போ மொட்டு வைக்குது பாருங்க, தள்ளுறடிக்கல எல்லாமே நல்லா பூவெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வரும். எல்லா விதமான ரோஜாப்பும் கொடுக்கலாம், காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம் நம்ம. அப்புறமா பூச்செடிகளுமே எல்லா பூச்செடிக்குமே கொடுக்கலாம். செம்பருத்தி பூ, மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ எல்லாத்துக்குமே நம்ம என்ன செய்யலாம், செவ்வந்தி பூ எல்லாத்துக்குமே இதை நம்ம கொடுத்து விடலாம். சிறப்பாக வரும் செடி வந்து. இது வந்து இயற்கையாக உள்ளதுனால நம்ம பயப்பட வேண்டியதில்லை. பூச்சிகள் வராமல் இருக்கும், செடி நல்லா செழிப்பாகவும் வரும் நமக்கு. மல்லிகைப்பூ செடிக்கு நம்ம கொடுத்து விடலாம். மல்லிகைப்பூ என்ன செய்யும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இது போடுறோம், ஏன்னா கடலை புண்ணாக்கு போடுறோமா, கடலை புண்ணாக்கு போடுறதுனால, தேங்காய் புண்ணாக்கு போடுறதுனால செடி நிறைய பூக்கள் வரும். பூவெல்லாம் காயாக மாறும். நம்ம காய்கறி செடிகளுக்கும் இதை கொடுத்து விடலாம். எல்லா காய்கறி செடிக்குமே என்ன செய்யலாம், முதல்ல நீங்கள் இந்த செவ்வந்தி பூக்களுக்கு பூ செடிகளுக்கு கொடுங்க, அடுத்தாப்புல காய்கறி செடிகளுக்கு கொடுங்க. நல்லா சிறப்பாக வரும் செடி எல்லாமேவும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் செவந்தி கன்று மண் போட்டு வச்சா எத்தனை தக்காளி செடி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே தக்காளி செடி வைக்க எனக்கு இடமே இல்லை. மாட்டு சாணம் தொழு உரம் போட்டதில் எத்தனை தக்காளி செடி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். 5, 6, 7, 8 செடி முளைச்சிருக்கு. பார்ப்போம், இடம் இருந்தால் தூக்கி வைப்போம், இல்லைன்னா பிடுங்கி கீழே போட்டுற வேண்டியதுதான். இந்த அந்தி மந்தாரை எடுத்தாந்து வச்சேன் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ தெளிச்சி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். செடி எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இன்னைக்கு வந்து தண்ணி ஊற்றுற வேலை இல்லை நமக்கு. ஏன்னா மழை தூறிக்கிட்டே இருக்கனால தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. உங்கள் ஊரில் மழையா என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உரத்தை எல்லாருமே எல்லாம் வீட்டிலே நம்மளே வந்து தயார் பண்ணக்கூடிய உரம் தான், ஈஸியாக செய்யலாம். நீங்கள் தேங்காய் அழுகுன தேங்காய் தான் வைக்கணும் இல்லை, நல்ல தேங்காய் இருந்தாலும் 2 சில்லு எடுத்து கூட நீங்கள் எடுத்து திரித்து நல்லா வீட்டுக்குள்ளே நிழல்ல காய வைங்க, ஃபேன் காற்றுலேயும். இந்த இது வந்து வேப்ப முன்னாக்கு இல்லைன்னா வேப்ப இலையை கூட நீங்கள் அரைச்சிக்கிடலாம் காய போட்டு.
கடலை புண்ணாக்கு வாங்க முடியலன்னா சாப்பிட்ற கடலைப்பருப்பு இருக்குல்ல, அதை கூட நீங்கள் திரித்து இதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பல் ஏற்கனவே எப்படி எரிச்சு பண்ணணுங்கிற ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. மொத்தம் எல்லாமே வீட்டில் நம்ம என்ன செய்யலாம், ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி எல்லா செடிகளுக்கும் என்ன செஞ்சு விட்டுடலாம், கொடுத்து விட்டுடலாம். செடி எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். பச்சை பசேல்னு சோலை மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மழை பெஞ்சோடனே அவங்களுக்குலாம் ஒரே கொண்டாட்டமாக இருக்குது. இந்த வெந்தயக்கீரை தூக்கி மழை தூரி பராடத்தில் வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக கொஞ்சம் வெயில் முகம் தெரியுது பாருங்க. வெயில் இப்போ வர்றாங்க. இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்றுற வேலை இல்லை, ஏன்னா நனைச்சிருச்சு எல்லாம் மண்ணும் ஈரமாக தான் இருக்குது. ஸோ நமக்கு வந்து தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jothi Farming. நிறைய தேனீக்களும் பட்டர்ஃப்ளையும் வர்றாங்க. நேற்றே பீக்கங்கால அந்த பூ பூத்துருச்சு வியூவர்ஸ். நேற்று மொட்டு இருக்குன்னு சொன்னேன்ல, இங்கே பாருங்கள், 2 பீக்கங்காய் கிடக்கு பாருங்க, தெரியுதான்னு பாருங்க. அது நேற்றே பூத்துருச்சு, அதுவும் காயாக போகுது. மொத்தம் 3 பீக்கங்காய் வருது. அடுத்து இந்த கீழே தரையிலேருந்து வர்றதுலேயும் 2 பீக்கங்காய் வரப்போகுது. இவங்களும் பூக்க போகிறாங்க. இன்னைக்கு பூக்குதான் நாளை பூக்குதான் தெரில. பூ மொட்டு தெரியுது பாருங்க, எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. எல்லாமே எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். பாவக்காய் இன்னும் பூ விட ஆரம்பிக்கலை. இவ்வளோ உயரம் வளர்ந்துட்டாங்க, என் உயரம் வந்துருச்சு. நான் பூ விட ஆரம்பிக்கலை. பார்ப்போம் எப்போ பூ விடுதுன்னு பார்ப்போம். பெரிய பாவக்காவாக என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும் வந்த உடனேயும்.